ஒரு தேசத்துல ராஜா ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. ஒரு நாள் அவர் தன்னோட தோட்டத்துல உலாவிக்கிட்டு இருந்தாரு. அப்போ மரத்துல இருந்த கிளி ஒண்ணு, ராஜா கிட்ட பணம் இல்ல, என்கிட்ட தான் பணம் இருக்கு அப்படின்னு பாடுச்சு. யாரோ தவற விட்டிருந்த காசை எடுத்துட்டு வந்த அந்த கிளி திரும்ப திரும்ப ராஜாவை வெறுப்பேத்துறதுக்காக இதே பாட்டையே பாடிக்கிட்டு இருந்தது. ஆரம்பத்துல பொறுமையோட இருந்த ராஜா ஒரு கட்டத்துல கோபம் வந்து அவரோட காவல்காரனை பார்த்து, டேய், மரத்து மேல ஏறி அந்த கிளிகிட்ட இருந்து காசை பறிச்சுட்டு வாடா அப்படின்னு ஆணையிட்டாரு. காவல்காரனும் மரத்துல லாவகமா ஏறி கிளிகிட்ட இருந்த காசை பறிச்சான். உடனே அந்த கிளி, கேடுகெட்ட ராஜா என் காசை பறிச்சுட்டாரு அப்படின்னு பாடுச்சு. உடனே ராஜாவுக்கு கோபம் வந்து, அந்த தரித்திரம் பிடிச்ச கிளிகிட்டேயே அந்த காசை எரிஞ்சிட்டு வா அப்படின்னு கோபமா சொன்னாரு. காவலாளியும் ராஜா சொன்னபடியே செஞ்சான். காசை வாங்கிக்கிட்ட கிளி, எனக்கு பயந்து ராஜா என் காசை திருப்பி கொடுத்துட்டாரு அப்படின்னு பாடுச்சு. இந்த கிளியோட சங்கார்த்தமே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ண ராஜா அரண்மனைக்குள்ள நுழைய பார்த்தாரு. உடனே அந்த கிளி, எனக்கு பயந்துட்டு ராஜா தப்பிச்சு ஓடுறாரு அப்படின்னு சொல்லுச்சு. இப்போ ராஜாவுக்கு வந்த கோபத்துக்கு அளவே இல்ல. உடனே மறுபடியும் அவர் தன்னோட காவலாளிய பார்த்து, அந்த கிளியை அடிச்சு துரத்துடா அப்படின்னு உத்தரவிட்டாரு. சேவகனும் அதே மாதிரி செஞ்சான். அந்த வாயாடி கிளி பறக்கும் போது சும்மா பறக்கல, என்கிட்ட தோத்து போன ராஜா என்ன ஊரை விட்டே துரத்துறாரு அப்படின்னு பாடிக்கிட்டே அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. ராஜாவால எதுவுமே பண்ண முடியல. சோர்வோட நின்னுட்டு அந்த கிளி பறக்கிறத பாத்துட்டு இருந்தாரு. அப்பதான் அவர் ஒரு விஷயத்த புரிஞ்சுகிட்டாரு. தகுதி இல்லாதவங்க கூட சண்டை போடக்கூடாது, அப்படி போட்டோம்னா நமக்கு தான் அவமானம் அப்படின்னு புரிஞ்சுகிட்டாரு.